ரேஷன் அரிசி சார்.
அது ரொம்ப சிறந்த அரிசி. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்காரி சாப்பிட்டு நல்லா இருக்கா, பார்ட்னர் தான் பாவமாக இருக்காங்க.
இல்லை சார், நீங்கள் பாலிஷ் அரிசின்னு சொன்னீங்கல்ல.
ரேஷன் அரிசியில் பாலிஷ் பண்ணலை பெரிய அளவுக்கு.
இல்லை, அதில் கார்போஹைட்ரேட் இருக்கு சார்.
கார்போஹைட்ரேட் லெவல் கைக்குத்தல் அரிசியில் 90% இருக்குன்னா ரேஷன் அரிசியில் 70% இருக்கும். ஆனால் டுபாக்கூர் Ponni Arisi யில் ஒரு அளவும் கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன அரிசி வாங்குறீங்க? ஓ, எல்லாம் ஜீனியஸாக இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசக்கூடாது. எல்லாம் விவரமாக பேசிட்டா நமக்கு பேசவே பாயிண்டே வராது போல இருக்குது. வழங்காத வெள்ளை Ponni Arisi உங்கள் வீட்டில் விளங்காத வெள்ளை Ponni Arisi. மாப்பிள்ளை சம்பா எத்தனை நாளைக்கு ஒரு அட்டை? மெஜாரிட்டி அது மைசூர் பொன்னி பச்சரிசி. வெரி குட். வெறும் சாப்பாடு. பொதுவாக எல்லோரும் Ponni Arisi, கர்நாடகா பொன்னி, ட்ரிபிள் கே, சிங்கம், இப்போ படமாக போட்டுப்பாங்க, எல்லாமே டுபாக்கூர் அரிசி. டுபாக்கூர் அரிசி ஏன் சொல்கிறேன்னா, இதான் சர்க்கரை வியாதி உண்டு பண்ணுது. Because அதோட கண்டென்ட்ஸு 99% கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. ஏன்னா அது பாலிஷ் பண்ணியாச்சு. அது மேலே இருக்கிற பீட்டோல் எடுக்கப்பட்டு அரிசி தவிட்டு எண்ணெய்க்கு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மீட்டோல் எல்லாமே கோழி தீவனத்துக்கு போயிடுச்சு. கோழி தான் குழு குழுன்னு இருக்குது. நீங்களாம் பேன் ஆகிட்டீங்க, சர்க்கரை வியாதிக்காரங்களாம் மாறிட்டீங்க. What is the root cause of the problem? Polished rice, bleached rice. அப்போ அது தப்புன்னு தெரியுது, அதுக்கு மாற்று. அப்போ நீங்கள் ட்ரிபிள் கே அந்த பிராண்டடாக பெருசாக இருக்குது, நெய் கிச்சடி, ரொம்ப Polished Rice எல்லாமே full and full carbohydrate, starch, glucose level ஜாஸ்தி அதில். அப்போ ஷார்ட்டேஜ் ஆஃப் இன்சுலினை அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு குளுக்கோஸ் உணவு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் குளுக்கோஸ் அதிகமானால் ரத்தத்தில் சர்க்கரை கூட தான் தெரியும். ஆட்டோமேட்டிக்காக குளுக்கோஸ் லெவல் அல்கலைனாக மாறாது. இதே சிக்கல். குளுக்கோஸ் டு கிளைக்கோஜனாக மாறுறதுக்கு இன்சுலின் நிறைய சுரக்கணும். நமக்கு சரியாக சுரக்கலை. சுரக்காத இந்த காலகட்டத்தில் தப்பு தப்பாக வெள்ளை அரிசியாக சாப்பிட்டா ஆபத்து. தூய மல்லி பரவாயில்ல, மாப்பிளச்சம்பா பரவாயில்ல, பூங்கார் பரவாயில்ல, எல்லாத்தோட பரவாயில்லாத விஷயம் கைக்குத்தல் அரிசி. சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. கிலோ 57 ரூபா 67 ரூபா தான். இந்த அரிசி கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும். இந்த அரிசியில் சமைச்சு சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வராது. Brown rice கேரளாவில் மட்டை அரிசிமாங்க. இது
இல்ல, மட்ட அரிசி வேறங்க ஐயா.
மட்டை அரிசி வேறு.
மட்ட அரிசி வேற.
Brown Rice வேற, கைக்குத்தல் வேற.
கைக்குத்தல்.
பரவாயில்லப்பா, ஏதோ பேசிட்டு போக முடியாது போல இருக்கு. ரைட்.
சார், Ration Rice சார்.
அது ரொம்ப சிறந்த அரிசி. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்காரி சாப்பிட்டு நல்லா இருக்கா, பார்ட்னர் தான் பாவமாக இருக்காங்க.
இல்லை சார், நீங்கள் பாலிஷ் அரிசின்னு சொன்னீங்கல்ல.
ரேஷன் அரிசியில் பாலிஷ் பண்ணலை பெரிய அளவுக்கு.
இல்லை, அதில் கார்போஹைட்ரேட் இருக்கு சார்.
கார்போஹைட்ரேட் லெவல் கைக்குத்தல் அரிசியில் 90% இருக்குன்னா ரேஷன் அரிசியில் 70% இருக்கும். ஆனால் டுபாக்கூர் Ponni Arisi யில் ஒரு அளவும் கிடையாது.
அப்புறம் ரேஷன் அரிசி சாப்பிட்லாம்.
Ration அரிசி நல்லது. அதனால் ரேஷன் அரிசி மெயின்டைன் பண்ணுங்கள், கைக்குத்தல் அரிசி மெயின்டைன் பண்ணுங்கள். கைக்குத்தல் சீரக சம்பான் ரெடியாக இருக்குது.
கைக்குத்தல் இது பிராண்டே இருக்குது. எந்த ஊரில் இருக்குது தம்பி?
லோக்கலில் எல்லா அரிசிகளும் விற்கிறாங்க.
அண்ணாச்சி இந்த எல்லாருக்கும் அனுப்பி வச்சுறேன், பாருங்கள்.
என் கடையில் இருக்குங்க ஐயா.
ஓ, உங்கள் கடையில் இருக்கான், மார்க்கெட் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் அவங்க ஃபோன் பண்ணுங்கள், அந்த அம்மா கொரியர் அனுப்பிடுவாங்க. அது பேரே கைக்குத்தல். கிலோ என்னாச்சு?
60 ரூபா.
அரை கிலோ 69 ரூபா கொடுங்க சார்.
60 ரூபா.
கிலோ 60 ரூபா.
இல்லை, ஹாஃப் கேஜி தான் 60.
ஹாஃப் கேஜி தான் போதும்.
இது 30 ரூபா போகுது. ஒரு கிலோவே நான்
நானே மதுரை ராமையா நாடார் கடையில் 57 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நீங்கள் 60 ரூபா சொன்ன சார் தான்.
60 ரூபா.
சரி, ஏன்னா பாலிஷ் பண்ணலை, அதனால நீங்கள் அந்த மாதிரி அரிசியை பழகிட்டிங்கன்னா உடம்பு தெம்பாக இருக்கும். ரொம்ப ஒரு ஏன் பேன் இருக்காங்கன்னா அவங்க எல்லோரும் Polished Rice சாப்பிட்றதுனால அப்படி ஆகிடுறாங்க. அப்போ நீங்கள் அரிசியை மாற்றினா ஆரோக்கியம் கூடுது. அதே நேரத்தில் அந்த அரிசியோட கூடுதல் அரிசி தான் நேற்று ரேகாமா அவங்களுக்கு சொல்லி கொடுத்த வரகு, சாமை, குதிரைவலி, திணை, இந்த மாதிரி சிறுதானியங்களில் பவர் ஜாஸ்தி. ஏன்னா அதில் ஃபைபர் நிறையா இருக்குது. ஃபைபர் நீங்கள் பாலாக போனால் விளங்காத வெள்ளைப்பொடியில் அது இல்லை. ஒத்துக்கிறீங்களா? ரைட். இனிமேல் அதை சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்கன்னு சொல்லி பழகுங்க உங்கள் கிளைண்ட்டுகிட்ட. நீங்கள் நிறைய இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸாக பேச பேச தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? ரைட்.